Hello students, welcome to Shyni Maths. ஒன்பதாம் வகுப்பு பயிற்சி 4.2ல மூணாவது கணக்கு பார்க்கலாம். செவ்வகம் ABCDயில் மூலை விட்டங்கள் AC மற்றும் BD ஆனது ஓவில் வெட்டி கொள்கின்றன. அதாவது ஃபர்ஸ்ட் நான் ஒரு செவ்வகம் வரைஞ்சுக்கிட்டேன். இது A, இது B, இது C, இது D. சரிங்களா? இதுல மூலை விட்டம் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் AC, அப்ப A புள்ளியையும் C புள்ளியையும் இணைத்து கோடு வரைஞ்சேன். அதே மாதிரி BD, B புள்ளியையும் D புள்ளியையும் இணைச்சு ஒரு கோடு வரைஞ்சுக்கிட்டேன். சரிங்களா? இப்போ இந்த ரெண்டு மூலை விட்டங்கள் வெட்டி கொள்கின்ற அந்த புள்ளி தான் O அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மேலும் கோணம் OAB is equal to 46 degree. பாருங்க, படத்தை பாருங்க. OAB, அப்போ OAB, அப்ப இந்த கோணம் 46 டிகிரின்னு கொடுத்துட்டாங்க. நெக்ஸ்ட், எனில் கோணம் OBC காண்க. கோணம் OBC, அப்போ இந்த கோணம் என்ன, அதை தான் நம்ம கண்டுபிடிக்கணும். சரிங்களா? செவ்வகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ரெண்டு மூலை விட்டங்கள் வரைஞ்சிங்கன்னா நம்மளுக்கு மொத்தமா 4 முக்கோணம் கிடைக்கும். இந்த 4 முக்கோணமுமே இருசம பக்க முக்கோணமா தான் இருக்கும். இருசம பக்க முக்கோணம்னா ரெண்டு பக்கம் சமமா இருக்கும். சரிங்களா? இப்போ நீங்க இந்த முக்கோணத்தை எடுத்துக்கோங்க. சரிங்களா? எழுதிக்கிறேன். முக்கோணம் OAB, OAB. பாருங்க, இருசம பக்க முக்கோணம்னா இங்க இதுவும் இந்த பக்கமும் நம்மளுக்கு சமமா இருக்கும். OAயும் OBயும் சமம். எழுதிக்கிறேன், OAயும் OBயும் சமம். அதே மாதிரி ரெண்டு பக்கம் சமமா இருந்துன்னா ரெண்டு கோணமும் என்னது சமமா இருக்கும். இந்த கோணம் 46 டிகிரினா இதுவுமே என்னது 46 டிகிரி. அப்ப எழுதிக்கலாமா? பாருங்க, கோணம் OAB is equal to கோணம் OBA, OBA is equal to என்னது ரெண்டுமே 46 டிகிரி. சரிங்களா? காரணத்தை நீங்க இந்த மாதிரி பிராக்கெட்ல எழுதிதான் ஆகணும். அப்பதான் திரும்ப இந்த கொஸ்டினை பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். சரிங்களா? இருசம பக்க முக்கோணம் எழுதிட்டோம். சரிங்களா? இப்ப பாருங்க, செவ்வகத்தை பொறுத்த வரைக்கும் 4 கோணம் சமமா இருக்கும். அதுவும் எல்லா கோணமுமே என்னது 90 டிகிரி தான். அப்ப கோணம் பியும் என்னது 90 டிகிரியா தான் இருக்கும். எழுதிக்கிறேன், கோணம் B is equal to 90 degree. இப்போ இந்த B கோணம் ரெண்டா பிரியுது பாத்தீங்களா? அப்போ ஃபர்ஸ்ட் இதை எழுதிக்கலாம். கோணம் OBA எழுதிக்கிறேன், கோணம் OBA. அதே மாதிரி கோணம் OBC ரெண்டா பிரியுது. ஃபர்ஸ்ட் இதை எழுதிக்கிட்டோம், அடுத்த இதை எழுதிக்கணும் OBC. சரிங்களா? கோணம் OBC is equal to இந்த 90 டிகிரி. இப்போ நம்மளுக்கு கோணம் OBA அது தெரியும். OBA இது என்னது 46 டிகிரி. அப்ப இதுக்கு பதில் 46 டிகிரின்னு எழுதிக்கலாம். கூட்டல் இது தெரியாது, இதை தான் நம்ம கண்டுபிடிக்கணும், அப்படி வச்சுக்கலாம். ஓகே, இந்த சைடில் இருக்கக்கூடிய 90 டிகிரி அப்படி எழுதிக்கலாம். இதுதான் கண்டுபிடிக்கணும், அதை மட்டும் இங்க வச்சிருங்க. கோணம் OBC is equal to இங்க 90 டிகிரி இருக்கு, இங்க இருக்கக்கூடிய பிளஸ் 46 டிகிரி சமத்துக்கு எந்த பக்கம் வந்துன்னா மைனஸ் 46 டிகிரியா மாறிடும். கழிக்கலாமா? 90 46 கழிக்கலாம். இது 10 ஆயிடும், இது 8 ஆயிடும். 10லேருந்து 6 கழிச்சா 4, 8லேருந்து 4 கழிச்சா 4. அப்ப என்ன கிடைக்குது? 44. மறக்காம அந்த டிகிரி எழுதிக்கணும். கொஸ்டின்ல கேட்ட மாதிரி கோணம் OBC இதோட மதிப்பை நம்ம ஈஸியா கண்டுபிடிச்சிட்டோம். சரிங்களா? இவ்வளவு தான் அந்த சம். இது உங்களுக்கு கிளியரா அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும் நம்புறேன். Thanks for வாட்சிங்.